நம்ம நீலகிரிஸ்ல அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு அட்வென்ச்சரான ட்ரக்கிங் போகணுமா? அப்போ உங்களுக்கு தான் அந்த வீடியோ. மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரீசெண்டா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சில முக்கியமான ட்ரக்கிங் ஸ்பாட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு ஸ்பாட்டு தாங்க கரிக்கையூர் டு பொரிவரை ராக் வியூ பாயிண்ட். இந்த ஸ்பாட்டுக்கு நம்ம ட்ரக்கிங் போயிருந்தோங்க. நம்மளை கைட் பண்ணுவோம், நம்ம சேஃப்டிக்காக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோம் அந்த ஊர் லோக்கல் கைடும் நம்ம கூட வருவாங்க. இது ஒரு 4 மணி நேரம் ட்ரக்கிங் பயணங்க. இந்த பயணத்துல காட்டுக்குள்ள இருக்கிற அழகான விஷயங்கள், சின்ன சின்ன உயிரினங்கள், விலங்குகளோட கால் தடம், மரம், செடி, கொடி பத்தி நமக்கு தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாங்க. இது மட்டும் இல்லைங்க, பலாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களால வரையப்பட்ட ஆச்சரியமான வரைபடங்கள் இங்க பார்க்கலாங்க. ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ள இருக்கிறதுனால முறையான அனுமதி பெற்று தாங்க போக முடியும். இந்த பொரிவரை ராக் பாயிண்ட்டுக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியல இந்த வெப்சைட்டை செக் பண்ணி உங்க ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. டிக்கெட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு 1500 ரூபாய். மறக்காம வாழ்க்கையில ஒரு டைமாவது விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி டிராவல் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்து ரெசிபிக்கு Trippy Mad ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இத்துடன் விடைபெறுவது.